Om அகத்தீசாய நம. குருவே துணை. எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ இந்த பிரபஞ்சம் அருள் புரியட்டும். காட்பாடியிலிருந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் மருத்துவர் ஸ்ரீ குரு கோட்டீஸ்வரன். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். இது ஆண் ஜாதகம். நாற்பத்தி ஆறு வயது பன்னிரெண்டு நாட்கள் ஆகின்றன. இந்த ஜாதகருடைய கேள்வி, ஐயா, நான் என் மனைவியுடன் சேர்ந்து சொந்தமாக ஒரு வேலை செய்து வருகின்றேன். அதிக வாடகை காரணமாக வருமானம் குறைவாக இருப்பதால் வாடகையும் கட்ட முடியவில்லை. தொழிலும் சிறப்பான அமையில் அமையவில்லை. நான் மேற்கொண்டு சொந்த தொழில் தொடரலாமா அல்லது வேறு இடத்தில் வேலைக்கு செல்லலாமா என்ற ஒரு கேள்வி. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் லக்னாதிபதி, நட்சத்திராதிபதி, கேள்விக்கான அதிபதிகள் இவர்களுடைய கேள்வியின் தன்மையை பிரதிபலிப்பார்கள் என்பது துல்லியமாக அறிந்து சொல்ல முடியும். அந்த வகையில் இவர் ஜென்ம லக்னம் தனுசு, தற்போதைய வயதின் லக்னம் ரிஷபம், ரோகிணி ஒன்றாம் பாதம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த ரிஷபத்தின் அதிபதி சுக்கிர பகவான். ரிஷபத்தின் தன்மையே கடன் அல்லது நோய், ஏதோ வம்பு வழக்கு ஏதாவது ஒன்று இவர்களுக்கு ஏற்பட வேண்டும் என்பதே அறிந்ததே. அந்த வகையில் பார்க்கும்போது ஜாதகருக்கு இது சார்ந்த ஒரு கேள்வியாக அமைந்திருக்கிறது. லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் மகரத்தில், அதாவது பத்தாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடமான ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பது, ஏழ்புக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பது இவர்கள் தொழில் சார்ந்த பிரச்சனை ஜாதகர் சந்தித்திருப்பார் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகின்றது.
ஏழாம் அதிபதியான செவ்வாயும் பதினொன்றாம் அதிபதியான அதாவது பதினொன்றாம் அதிபதியான குரு பகவானும் ராகுடன் சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்ப்பது ஜாதகர் பிரம்மாண்டமான ஒரு தன் சக்திக்கு மீறி பெரிய கடை வாடகை எடுத்து தன் மனைவிடம் சேர்ந்து இவர் பூமாலை கட்டி கொடுக்கும் ஒரு கடையை வைத்திருக்கிறார். இந்த வாடகையும் கட்ட முடியாமல் வருமானமும் குறைவாக இருப்பதால் தொழில் போட்டிகளும் அதிகமாக இருப்பதால் கடனை கட்ட முடியாமல் என்ன செய்வது என்று தெரியாமல் ஜாதகர் வேலைக்கே தனியாக செல்லலாமா, இல்லை மேற்கொண்டு இது இந்த தொழிலை தொடரலாமா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. இதிலிருந்து தெரிகிறது. லக்னாதிபதியான சனி பகவான் கன்னியில் அமர்ந்திருப்பது தொழில் ஸ்தானத்துக்கு ஒரு நல்ல அமைப்பு இல்லை என்று கூறலாம். அப்படி பார்க்கும்போது ஜாதகர் சனி பகவானே இருப்பதால் வேறு இடத்தில் சென்று வேலை செய்து ஒரு சர்வீஸ் மற்றவர்களிடத்தில் வேலை செய்து கூலி வாங்கும்போதும் மற்றவர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் இந்த ஜாதகர் பதினான் பதினொன்றாம் இடமான ஏஎல்பிக்கு பதினொன்றாம் இடமான மீனம் அந்த குரு பகவானும் இவருக்கு ஒரு நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும் என்பதும், அது இல்லாமல் ஏழாம் இடத்தில் இரண்டாம் இட அதிபதியான புத பகவானும் ஏழில் அமர்ந்திருப்பது இவருக்கு வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்க முடியும் என்றது தெள்ள தெளிவாக தெரிகிறது. நாம் அவருக்கு நீங்கள் வேலைக்கு சென்று பணம் ஈட்டுவது மிகவும் நல்லது என்று கூறினோம். மேலும் ஏழாம் அதிபதி நாலாம் இடத்தில் இருப்பதாலும் மனைவி இதே பூ கட்டும் தொழிலையே அவர்களும் வீட்டிலிருந்தே செய்தால் செய்வதன் மூலம் மேலும் ஒரு சிறு வருமானம் வருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இதை நீங்கள் வேலைக்கு சென்று செய்வதன் மூலமாக ஈட்டும் பணமும் உங்கள் மனைவி வீட்டிலிருந்தே இதே தொழிலை செய்வதன் மூலம் மேலும் வருமானம் அதிகரிக்கும் என்பதை கூறினோம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஜாதகரின் கேள்வி என்ன, அதை எந்த வகையில் பயன்படுத்தினால் சாத்தியம் என்றும் அறிந்து அதற்கேற்ற முறையில் நடந்து கொள்ளும்போது ஜாதகரின் பிரச்சனைகள் ஜாதகரின் வருமானம் பெருகுவதற்கான வழியும் இதில் தெரிகிறது. தற்சமயம் ஆறாம் இடத்தில் செல்வதால் ஜாதகருக்கு வயிறு சம்பந்தமான சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் நான்காம் இடத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருப்பதால் இருப்பதும்
ஆனா.
இந்த ஜாதகருக்கு உடல்நிலை குறைவுகள் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஜீரண சக்தி சம்பந்தமான உடல்நிலை கோளாறு ஏற்பட்டிருக்கும் என்று கூறினோம். ஆமாம் என்று கூறினார். அதற்கான சில உணவு முறைகளையும் அவருக்கு எடுத்து கூறி அனுப்பி வைத்தோம். ஒரு ஜாதகத்தில் ஜாதகரின் கேள்விக்கும் அதற்கான விடையும் நாம் மிகவும் எளிமையாக பார்த்து கூற முடிகிறது. இப்படிப்பட்ட இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை கண்டுபிடித்து வழங்கிய குரு ஸ்ரீ புருதயமூர்த்தி ஐயாவுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். லக்னாதிபதி.